மாதம் மாதம் வர அந்த காசில் 100 ரூபாய் சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாதம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன். அந்த மிஷின்னால இப்போ எங்கள் அம்மா கேட்டுட்டு இருக்காங்க.
காது கேளாத அம்மாவுக்கு காது கேட்கும் கருவி வாங்கி கொடுத்தது முதல் தந்தையிடம் தனது முதல் சம்பளத்தை வழங்கி அழகு பார்த்தது வரை சென்னையில் நடைபெற்ற kalviyil sirantha tamilnadu நிகழ்ச்சி பலரது கண்களை குளமாக்கியிருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியும் கலந்து கொண்டார். naan mudhalvan, புதுமை பெண் என அரசின் திட்டங்களால் பயன்பெற்ற மாணவர்கள் தங்களின் உணர்வு பூர்வமான கதைகளை சொல்லியது பலரையும் நெகிழ வைத்தது.
இன்னொரு அம்மாவா எங்கள் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது.
வறுமை காரணமாக தூய்மை பணி செய்து கொண்டே அரசின் நலத்திட்ட உதவியால் தனது தாய் மருத்துவம் படிக்க வைத்துள்ளதாக கூறிய மணிவாசகன், விரைவில் ஒரு துப்புரவு பணியாளரின் மகன் மருத்துவராக போகிறார் என நெகிழ்ச்சியுடன் பேசினார்.
அம்மாவும் போய் சொந்தக்காரங்கள்ட்ட எல்லார்ட்டையும் போய் உதவி கேட்டாங்க. எல்லார்கிட்டையும் கேட்டாங்க, நீ ஏன் கடனில் இருக்க, நீ ஏன் உன் பையனை டாக்டர் ஆக்க ஆசைப்படுற, நீ ஏன் படிக்கல, உன் பையனை ஏன் டாக்டர் ஆக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. அம்மாவை அவமானப்படுத்தினதாச்சும் மிச்சம். கடைசியில் அரசாங்கத்தோட உதவியாலையும் கவர்மெண்ட்டோட உதவியாலையும் ஆசிரியரோட வழிகாட்டுனாலையும் கவர்மெண்ட் சீட் வாங்கி இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக தேர்ட் இயர் MBBS படிச்சுட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அம்மாவை கூட்டுற அம்மா அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இன்றைக்கி டாக்டரோட அம்மா இருக்காங்க, டாக்டரோட அம்மா அப்படின்னு சொல்லும் போதே ரொம்ப பெருமையாக இருக்குது. அம்மா ஏதோ உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
பெண் பிள்ளையை படிக்க வைக்க வேண்டாம் என தந்தையிடம் பலர் அறிவுறுத்திய நிலையிலும் தன் மீதான நம்பிக்கையால் படிப்பை தொடர வைத்ததாக கூறிய தென்காசியைச் சேர்ந்த பிரேமா தற்போது படித்து பட்டம் பெற்று நல்ல நிறுவனத்தில் பணி கிடைத்திருப்பதாகவும் தனது முதல் சம்பளத்தை தந்தையிடம் வழங்க வேண்டும் என கூறியது காண்போர் பலரை அழ வைத்தது.
என்னோட ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி வந்து என் கையில் இப்போ இருக்குது. அது வந்து நான் எங்கள் அப்பா கையில் கொடுக்கணும் இந்த மேடையில் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.
என் மகளை படிக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, பொட்டை பிள்ளையை படிக்க வைக்காத, படிக்க பிள்ளை படிக்க வைக்காத, படிக்க வைக்காதான்னு சொன்னாங்க. நான் எல்லாத்தையும் மீறி என் பொண்ணு நல்லா படிக்கணும், என்னை நம்பி இருக்கக்கூடாது, அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துக்கணும் அப்படிங்கிற இதில் உறுதியாக இருந்தேன். அதே மாதிரி உறுதிப்படுத்திட்டா என் மகா. பெருமையாக இருக்குது.
புதுமை பெண் திட்டத்தால் மாதந்தோறும் கிடைத்த 1000 ரூபாயில் கல்வி செலவு போக சேமித்த காசை வைத்து தன் தாய்க்கு காது கேட்கும் கருவியை வாங்கி கொடுத்ததாக தஞ்சையைச் சேர்ந்த மாணவி ரம்யா உணர்ச்சி பொங்க பேசியதும் அதை கேட்டு அவரின் பெற்றோர் சிந்திய கண்ணீரும் அரங்கத்தையே கலங்க வைத்தது.
ஒரு மனசில் ஒரு விஷயம் தோணுது, நான் பார்த்த அம்மா கஷ்டப்படுறத கண்ணிலே பார்த்துட்டேன். எங்கள் அம்மாவுக்கு காது கேட்காது, அதனால எல்லாரும் சொல்லுவாங்க, காது கேட்காதுல்ல, எதுக்கு உன் பிள்ளையெல்லாம் படிக்க வச்சுட்ருக்க, இதெல்லாம் எப்படியாவது மாற்றணுமே அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம் மூலியமாக நான் தினம் மாதம் மாதம் வர அந்த காசில் 100 ரூபாய் சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாதம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன். அந்த மிஷின்னால இப்போ எங்கள் அம்மா கேட்டுட்ருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பா அம்மா கவலைப்படாதீங்க, உங்களை எந்த இடத்துலையும் விட்டுற மாட்டேன். உங்களை தப்பாக பேசினவங்க நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா? எந்த இடத்துலையும் கவலைப்படாதீங்க.
உங்களை எந்த இடத்துலையும் விட மாட்டேன். இன்னும் படித்து உங்களை நான் நல்லா காப்பாத்துறேன்.
இதேபோல புதுமை பெண் திட்டத்தில் கிடைத்த பணத்தை வைத்து சுயமாக இளங்கலை கணிதம் படித்து வருவதாக கூறிய ராணிப்பேட்டையைச் சேர்ந்த சுபலட்சுமி இந்த திட்டத்தை உயர்கல்விக்கும் நீட்டிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
படிக்கிறேன். எல்லாரும் சொன்னாங்க படிக்க வைக்கிறதுக்கு அவங்க அப்பா அம்மா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. நான் படிக்கணும், +2 முடிச்சுட்டு படிக்கணும்னு நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட போய் கேட்டப்ப, பொட்டை பிள்ளைன்னா என்னத்துக்கு படிக்கணும், படிக்கலாம் கூடாது அப்படி சொல்லிட்டாங்க. இப்போ எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஒரு மேரேஜ் ஆன பெண் எப்பயுமே ஒருத்தரவங்களை டிபெண்ட் பண்ணி தான் வாழணும்னு இருக்குது. இந்த புதுமை பெண் ஸ்கீம் மூலமாக அவங்க மாதம் மாதம் வர 1000 ரூபாவை நான் சேர்த்து வச்சு என்னோடய படிப்புக்கு தேவையான காலேஜ் ஃபீஸ், அதுக்கப்புறமாட்டிக்கு தேர்வு கட்டணம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் வந்து இந்த ஸ்கீமு மூலமாக வர காசை வச்சு நான் இது பண்ணியிருக்கேன். நான் யாரையும் போய் இன்னைக்கு கையேந்தி எனக்கு காசு தாங்க, இது மாதிரி நோட்டு வாங்கணும், புக்கு வாங்கணும்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
நிகழ்ச்சியில் பேசிய கன்னியாகுமரியைச் சேர்ந்த ஜாலஷா, naan mudhalvan திட்டம் மூலம் ஜப்பானில் இன்டர்ன்ஷிப் வாய்ப்பும் பிறகு 20 லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானத்தில் பணி வாய்ப்பும் கிடைத்துள்ளதாக கூறினார். தற்போது ஜப்பான் மொழியை கற்றுக்கொண்டிருப்பதாக கூறிய அவர், naan mudhalvan திட்டத்தின் மூலம் சர்வதேச அளவில் பணி வாய்ப்பை பெற்றிருப்பதாக தெரிவித்தார்.
எங்கள் வீட்டில் நானும் அக்காவும் மட்டும்தான். அப்பா எப்போவுமே சொல்லுவாங்க, ஓகே உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணால் அதுதான் ஓகே எனக்கு அதோட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நானும் வந்து உங்களை பார்த்துக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் அந்த சொன்னதை வந்து எனக்கு வந்து நிஜமாக்கிறதுக்கு வந்து இந்த naan mudhalvan ஸ்கீம் தான் வந்து எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணியிருக்கு. நான் இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். கனிச்சிவா மினாசான், வதாஷிவா கியோனன் 12月 tamilnadu政府のおかげで日本に行ってインターンシップしました。その結果就職も。